தர்மபுரி குமாரசாமிப்பேட்டை சிவசுப்பிரமணியசாமி கோவில் தைப்பூச தேர் திருவிழா முடிந்த பிறகு ஆண்டுதோறும் உண்டியல் காணிக்கைகள் எண்ணும் பணி நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு தைப்பூச தேர் திருவிழா கடந்த ஜனவரி மாதம் இறுதியில் நடைபெற்ற நிலையில் உண்டியல் காணிக்கைகள் எண்ணும் பணி கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. இந்து சமய அறநிலைத்துறை ஆய்வாளர் சங்கர், கோவில் செயல் அலுவலர், அறங்காவலர் குழு தலைவர் மற்றும் அறங்காவலர்கள் முன்னிலையில் கோவில் வளாகத்தில் இருந்த உண்டியல்கள் அனைத்தும் திறக்கப்பட்டு எண்ணும் பணி நடைபெற்றது. பலத்த பாதுகாப்புடன் கோவில் பணியாளர்கள் மற்றும் பக்தர்கள் உண்டியலில் இருந்த ரொக்கப்பணம் மற்றும் சில்லறை காசுகளை எண்ணும் பணியில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து வெள்ளைத்தாள் ஒன்று இருந்துள்ளது. அதை உண்டியல் எண்ணுபவர்கள் அதை பிரித்து படித்துள்ளனர். அந்த வெள்ளைத்தாளில் கடன் பிரச்னையை தீர்க்க முருகனுக்கு பக்தர் ஒருவர் கடிதம் எழுதியிருப்பது தெரியவந்தது. அதில் கடன் பிரச்னையை தீர்க்க கந்தசஷ்டி கவசத்தில் உள்ள வரிகளை குறிப்பிட்டு கடிதம் எழுதியிருந்தார். அதில் யார் யாருக்கு எவ்வளவு கடன் தர வேண்டும், நகைக்கடன், சங்கக்கடன், வீட்டுக்கடன் எவ்வளவு தொகை என தனித்தனியாக தொகை எழுதியுள்ளார். மொத்தம் ஒரு கோடி ரூபாய் கடன் பிரச்னையை தீர்த்து வை முருகா என்று அதில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தனக்கு ஒருவர் பத்து லட்சம் தர வேண்டும் என்பதையும் அதில் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் அந்த கடிதத்தை எழுதியவர் யார் என்ற விவரம் குறிப்பிடவில்லை. இந்த கடிதத்தை படித்து பார்த்த கோவில் பணியாளர்கள் பக்தரின் கோரிக்கையை நிறைவேற்றி தா முருகா என்று வேண்டிக் கொண்டனர்.